நேற்றைய நாள் வந்து நான் சொல்லியிருந்தேன் ஆரம்பத்துல மே 11ஆம் தேதி என்ன நாள் அப்படின்றது தெரியும், அன்னையர் தினம். இந்த அன்னையர் தினத்துல ஒரு நெகிழ்ச்சிகரமான சம்பவம் இந்த விபத்துல வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு தாய், ஒரு வீரத்தாய் அப்படின்னு நாம் சொல்லணும். அந்த தாய் தன்னுடைய குழந்தையை கையில வச்ச வண்ணம் பஸ்ஸுகளுடைய பாகங்களுக்குள்ள வந்து சிக்கொண்டு கிடந்திருந்தாங்க, நம்ம பார்த்திருந்தோம். அதுக்கு பிறகு இவங்க எல்லாரையும் வைத்தியசாலையில வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. அந்த குழந்தை உயிரோட இருக்கிறாங்க. ஆனா அந்த வீரத்தாய் இப்பொழுது உயிரோட இல்லை அப்படின்றதுதான் ஒரு மிக மிக ஒரு கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அதாவது தன்னுடைய குழந்தையை காப்பாற்றின அவங்க சிகிச்சை பலன் என்று உயிரிழந்திருக்கிறாங்க. இவங்க வந்து மேரியபெத்த எஸ்கே டிவிஷனை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயம் நேற்றைய நாள்ல சோசியல் மீடியாக்கள்ல அதிகம் பகிரப்பட்ட ஒரு விஷயமாகும். அதாவது இந்த அந்நியர் தினத்துல இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தது ஒரு நெகிழ்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு விடயமாக வந்து இருந்தது. வைத்தியசாலைகள்ல வந்து சிகிச்சை பெற்று வரக்கூடியவங்க சீக்கிரம் குணமடைந்து வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம இறைவனை பிரார்த்திக்கொண்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்றேன்.